இன்றைக்கி நம்ம உடம்புல எவ்வளவோ ராஜ உறுப்புகள் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு முக்கியமான ராஜ உறுப்பு, நமக்கு உயிர் இருக்கா இல்லையா அப்படின்னு தொட்டு பார்க்கக்கூடிய நம்முடைய இருதயம். இன்றைக்கி அந்த இருதயத்தில் பார்க்கும்பொழுது நிறைய பிரச்சனைகள் வருது. குறிப்பாக இன்றைக்கி heart attack அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. இருதயத்தில் வந்து பார்க்கும்போது அடைப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக 2 அடைப்பு இருக்குது, 3 அடைப்பு இருக்குது, சிலவங்களுக்கு 5 6 இருக்குது. அது வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், இல்லைன்னா ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணணும், ஸ்டென்ட் வைக்கணும்னு சொல்கிறாங்க. இருதயம் வந்து பார்க்கும்பொழுது வால்வு வந்து சுருங்கிடுச்சு, உங்களுக்கு வால்வு வந்து இயல்பான நிலைமையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருதயத்தில் துடிக்கிற தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இருதயத்தில் கால்சியம் படிவு இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிறுநீரகத்தில் கால்சியம் படிவுக்கு பார்த்துருப்போம், எலும்பில் கால்சியம் படிவு பார்ப்போம். ஆனால் இருதயத்தில் கால்சிய படிவு இருக்கும். அதுக்கும் வந்து குணமாக்கிறதுக்கு மருந்து இருக்குதா? இருதயம் பலவீனமாக இருக்குது, இருதயம் சரியாக துடிக்காதனால மூச்சு திணறல் இருக்குது, ஒரு இடத்துல படிக்கட்டு ஏறினாவோ இறங்குனாவோ முடியல, ஏதாவது ஒரு அதிர்ச்சியான தகவலோ கோபமாக பேசும்போது ஹார்ட் பீட் ஓவராக இருக்கும், பட்ட பட்ட பட்டுன்னு அதிகமாக துடிக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் குணமாகிறதுக்கு நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்குதான்னா நிச்சயமாக இருக்குது. எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனல்லேருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது இருதயத்தில் எத்தனை அடைப்பு இருந்தாலும் சரி, அது இரத்த குழாயில் கொழுப்பு அடைச்சிட்டு இருந்தாலும் சரி, இரத்த திவலைகள் இன்றைக்கி பார்க்கும்பொழுது தடுப்பூசி போட்டு என்ன ஆகுதுன்னா அந்த ரத்தம் உறைஞ்சி போயிட்டு அந்த ரத்த திட்டுகள் அப்படியே உறைஞ்ச திட்டுகள் என்ன ஆகுதுன்னா அந்த பிளேட்டட் செல் வந்து அப்படியே உறைஞ்சி கரையாமல் இருதயத்தில் வந்து அதுவும் ரத்த குழாயில் அடைச்சிக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது நிறைய இன்றைக்கி வந்து சிகரெட் குடிக்கிற பழக்கம், புகையிலை பழக்கம், ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணுதுன்னா ஹார்ட் அதிக அளவு பாதிக்குது. அது நிமித்தமாக இருதயத்தில் பார்க்கும்போது வால்வு சுருங்கி போகுது. இன்றைக்கி அதாவது உயர் ரத்த அழுத்தம் சொல்லக்கூடிய ஹை பிபி இன்றைக்கி நிறைய பேர் இருக்குது. அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்தாலும் அந்த ரத்த அழுத்தம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பிபி வந்து ஹார்ட்டை அதிகமாக பாதிக்குது. துடிப்பு வந்து சிலவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், பம்பிங் பண்ணுறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இருதயம் பலவீனமாக இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு கால் வீங்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா தலையை விட காலுக்கு தலகாணி உயரமாக வச்சு படுத்தாதான் அந்த கால் வீக்கம் வந்து குறையும்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கெல்லாம் சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. குறிப்பாக பார்க்கும் பொழுது தாமரைகளை வச்சு பார்க்கும்போது அதிகமாக வந்து நம்ம பஸ்பம் செந்தூரம் பக்கம் போகாமல் இயற்கையான மூலிகைகளை மடக்கி மடக்கி செய்கிற ஒரு முறைகள் இருக்குது. அது பார்க்கும் பொழுது இருதயத்தில் எத்தனை அடைப்பு இருந்தாலும் அது கொழுப்பு அடைப்பு இருக்கும் பொழுது அந்த கொழுப்பை வந்து அப்படியே கரைச்சி ரத்தத்தை வெளியே கொண்டு வந்து நமக்கு கழிவுகளை வெளியேறிடும். அப்புறம் பார்க்கும் பொழுது ரத்த திவலைகள் இருக்கும் பொழுது அந்த திவலைகளை வந்து அங்கிருந்து வெளியே ரிமூவ் பண்ணி அதையும் கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். அடுத்து கால்சியம் படியுதுங்களா, அதுக்கு மிக அற்புதமான mooligai மருந்து இருக்குது. அந்த கால்சியம் படிவுகளும் இதாகிடும். எல்லாத்துக்கும் மேலே இருதயம் ரொம்ப பலவீனமாக இருக்குது, இருதயம் துடிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது, குறிப்பாக இந்த அடைப்பு ஏற்படும் பொழுது நமக்கு ஆஞ்சியோபிளாஸ்ட் தான் பண்ணணுமா, பைபாஸ் சர்ஜரி, அதாவது இதய அறுவை சிகிச்சை தான் பண்ணணுமா அப்படின்னும் பொழுது நீங்கள் ஒரு முறை பாரம்பரிய மருத்துவத்தை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கும் பொழுது இருதய, அதாவது தாமரக கசாயம்னு சொல்லுவாங்க. தாமரகம்னா இருதயம், அதை பார்க்கும்போது ருத்ர வாயுன்னு சொல்லுவாங்க. அது அதிகமாக இருதயத்தை பாதிக்கும். தாமரகம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் இருதயத்தை குறிக்குது. அந்த தாமரக ஒரு கசாயம். இந்த கசாயத்தை கூட பார்க்கும் பொழுது இந்த கசாயத்தை எப்படின்னா தொடர்ந்து ஒரு 3 வேளை அதிகமாக இருதயத்தில் அடைப்பு ஏற்பட்டிருக்குது, பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க பார்க்கும்பொழுது, இருதயம் பலவீனமாக இருக்குதுன்றவங்க ஒரு நாளைக்கு 3 வேளை 5 ml 5 ml அப்படி குடிச்சு வரும் பொழுது அப்படியே வந்து பார்க்கும்போது உங்களோட நீங்களே உணர முடியும். அந்த அடைப்பு நீங்கள் அடைப்பு இருக்கிறதுனால என்ன உடம்புல சிம்டம்ஸ் இருக்குது, அந்த அடைப்பு நீங்கும் போது என்ன குணமாகுன்றது பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது இன்னொரு மருந்து இருக்குது, cardio வாஸ்குலர் டிசீஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியது இந்த கேப்சூல். அது cardio வாஸ்குலருக்கு அதிகமான ஹெல்த்தை டெவலப் பண்ணக்கூடிய காரியங்கள், இருதயத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது, துடிப்பை வந்து நார்மலுக்கு கொண்டு வருது, இருதயம் பலவீனமாக இருக்கக்கூடிய காரியம், வாழ்வு வந்து சுருங்கி போயிடுச்சுன்ற காரியத்தை எல்லாமே அந்த நோய்கள் எல்லாமே அற்புதமாக குணமாகக்கூடிய இந்த வந்து பார்க்கும்போது இந்த தாமரக mooligai சத்து கேப்சூல். இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு பார்க்கும்போது மிக அற்புதமாக இருதயத்தில் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி, இருதயத்தில் A to Z இருக்கிற அத்தனை பிரச்சனையும் இந்த 2 கஷாயம். உங்களுக்கு கால்சியம் படிவுன்னா அதுக்கு சில மருந்துகள் கூடுதல் சேருக்கும். நமக்கு என்ன குறிப்பாக பிபி இருக்குதுன்னா அதுக்கு குறையிறதுக்கு இதெல்லாம் மருந்து தொடர்ந்து ஒரு இணையான மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது இருதயத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. சாதாரண ஒரு நோயை குணமாக்குற மாதிரி, சாதாரணமாக ஒரு தலைவலி காய்ச்சல் இல்லை viral ஃபீவருக்கு குணமாக்குற மாதிரி இருதய பிரச்சனையை பயப்படாமல் தைரியமாக குறைஞ்ச செலவில் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் குணமாக்கலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பாரம்பரிய சித்த மருத்துவர்கள், படித்த பட்டதாரி சித்த மருத்துவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த மருந்துகள்லாம் உங்களுக்கு கொடுத்து அறுவை சிகிச்சை இல்லாமல், பயம் இல்லாமல், அதிகமாக பண செலவு இல்லாமல் நீங்கள் உங்களோட இருதய பிரச்சனை குணமாக்கிக்கலாம்.